ஏன் மன்மன பவல இருக்க முடியாத? விகர்ம வினாஷ் கைசே ஹோங்கே? இல்லாட்டி தலைக்கு மேல ஏகப்பட்டது இருக்க, எப்படி வினாஷ் பண்றது விகர்மம்? तुम आत्मा हो तो मैं तुम्हारा परमपिता परमात्मा அவிநாசி ஹோனா. நீங்க ஆத்மா, நான் உங்க அப்பாங்க, எனக்கு சாவே கிடையாது. நான் வந்ததே உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான். அவிநாசி, அவிநாசி லிங்கம்னு கூட ஒரு பேர் அவருக்கு. தும் சாத்தே ஹோ ஹம் பாவன் பன் சுகதாம் மே ஜாயே தோ ஸ்ரீமத் பர் சலோ. நீங்க கூட என்ன விரும்புறீங்க? சீக்கிரம் தூய்மையாயிட்டு சுகதாம் போகணும், கொஞ்சம் ஸ்ரீமத் படி நடங்க. முக்கியமான ஸ்ரீமத் என்னது? முஜ் பாப் கோ யாது கரோ தோ விகர்ம விநாச ஹோங்கே. தந்தையாகி என்னை நினைங்க, விகர்மம் விநாசமாகும். யாது நை கரேங்கே தோ விகர்ம விநாஷ் கைசே ஹோங்கே. பாபா நினைக்கலன்னா விகர்மம் அப்படியே பெண்டிங் லிஸ்ட்ல தான் இருக்கும், எப்படி விநாசமாகும்? புருஷார்த்தம் பண்ணுங்கன்னா கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. கவலைப்படுறதுக்கு டைமே இல்லைன்றாரு. கவலைப்படாதீங்க. கியோங்கி ரெஸ்பான்சிபிள் யாரு? ஸ்வயம் பாப்பக. உங்க லைஃப் வாழ்க்கைக்கான முழு பொறுப்பு, நூறு சதவிகிதம் பொறுப்பு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு யார் சொல்றாங்க? நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? கவலைப்படுறது கூட இப்ப டைம் இல்லைங்க, கொஞ்சம் ஒழுங்கா புருஷார்த்தம் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன். உங்க லைஃப் பொறுப்பு யாரு? சிவ தந்தை. Full responsibility, hundred percent responsibility நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். நீங்க பண்ண வேண்டியது புருஷார்த்தம். அமாரா குச் பி வியர்த்த நெய் ஜா சக்தா. நாம பண்றதெல்லாம் வேஸ்ட், யாருமே நம்மள புரிஞ்சிக்கல. இவங்க யாரும் உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு? நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க பண்ணது எதுவுமே வேஸ்ட் கிடையாது, எதுவுமே வீணாகல. பாபா கிட்ட கணக்கு இருக்கு, கடவுள்கிட்ட இருக்குங்க கணக்கு, உங்க கணக்கு. இந்த மனுஷங்களை பார்த்து கவலைப்படாதீங்க. இவங்க யாரும் உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு? இவங்கள மார்க் போட போறாங்க, இல்ல வைகுண்ட பதவி மனுஷங்களை கொடுக்க போறாங்க? யாரு கொடுக்க போறாரோ அவரு உங்களை புரிஞ்சுக்கிட்டாரு, ரெஸ்பான்சிபிலிட்டி நான் நூறு பர்சன்ட் எடுக்கிறேன்றாரு. இதை விட வேற என்ன வேணும் லைஃப்ல? இதான் லாஸ்ட் பர்த், இதோட வைண்டப். இருக்கிற கொஞ்ச நாள் தூய்மையா இருந்துட்டு போங்க. தந்தா ஆதி கருத்தே அபியாஸ் கர்னா ஹை கி மே ஆத்மா ஹூம். உங்க வேலை செய்யுங்க தாராளமா, கூடவே பயிற்சியும் பண்ணுங்க. நான் யாரு? ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு.